ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் ஒன்று வாங்கியிருக்கா my daughter. அது என்னன்னு கேட்போம். என்னடி இது?
இது வந்து வாஷபிள் டயப்பர் குட்டி பாப்பாக்கு.
ஓ, குழந்தைங்களுக்கா? டயப்பர் யூஸ் பண்ணுற குழந்தைங்களுக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ ஓப்பன் it.
குழந்தைங்க. ஆமாம், டயப்பர் யூஸ் பண்ணுற குழந்தைங்க.
ஆ, குழந்தைங்களுக்கு தான். நான் என்ன வேறு என்ன சொன்னேன்? ஏ குத்தம் கண்டுபிடிப்பா. ஆ, அப்படியே எல்லாம் டிகிரி டிப்ளமா படிச்சுட்டு தான் பரவாயில்ல பாப்பா.
இல்லை, Thanks card.
போ.
இது சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம், கையிலே ரைட்டிங் பண்ணியிருக்காங்கல்ல.
Hello dear, super.
சரி கவ்வே, open the parcel.
Okay, இது வந்து அட்வான்ஸோன்ற பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன்.
எவ்வளோ இது ப்ரைஸ் காஸ்ட்டு?
இது வந்து 500 ருபீஸ் இது.
ம், மொத்தமா?
ஆமாம், சூப்பராக இருக்குது. ஜிப் பேக். இது வந்து ரெண்டு பீஸு 499.
ம், அதான் 1 ருபீஸ் கம்மி 500 இல்லையா? சரி, ஓகே.
ஆமாம்,
எவ்வளோ பட்டன்ஸ் வேறு அழகாக இருக்கு.
இது வந்து இது அட்ஜஸ்டபிள்.
அது அப்படி திருப்பு. சட்டை மேலே எவ்வளோ பட்டன்ஸ்ன்ற அந்த படத்து அந்த மாதிரி இருக்குது.
இது வந்து அட்ஜஸ்டபிள்,
அட்ஜஸ்டபிள், அதாவது நம்ம வந்து லூஸாக போடனாக்கா இப்படி ஃபோராக போடலாம், டைட்டாக வேணுனாக்கா கொஞ்சம் லாங்காக எடுத்து போடலாம்.
எங்கே வேணாலும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. ஆமாம்,
தெரியுது தெரியுது.
அந்த மாதிரி. இது வந்து இதுதான் இந்த பேடு.
ம், ஓ, இது வந்து
இது வந்து ஐயோ இருமா.
என்ன ஓப்பன் பண்ண?
இது வந்து அப்சர்வ் பண்ணும். 4 to 5 பாத்ரூம் உச்சா.
ம், ஓ, ஒன் டைம் போட்டோம்னாக்கா ஒரு டேக்கு வந்து 5.
ஒன் டேக்கு இல்லைம்மா, 4லேருந்து 5 உச்சா வரைக்கும் அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓ, ஒரு ஆஃப் டே வரும் அப்போது இல்லையா?
அது அவங்க போகிறத பொறுத்து.
சரி, ஓகே ஓகே. பெரிய குழந்தை இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போவோம், சின்ன குழந்தைங்கன்னா அந்த மாதிரி போவோம்.
ஓகேவா? அந்த மாதிரி.
சரி, ஓகே.
இது வந்து இப்படி மேலேயும் வச்சுன்னு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஸோ பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா
இதோ இந்த பார், அட்ஜஸ்ட் இது எலாஸ்டிக்.
ஏ உள்ளே வர, ஏன்னா கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக உள்ளே சேஃப்டியாக, ஏன் வெளியே போகிறப்ப அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், உள்ளே போட்டுக்கலாம். ஆமாம், வெளியே வேஸ்ட்டு, வீட்டில் தான் இது.
ஸோ சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி, ஓகே ஓகே.
இந்த பாரு, இதெல்லாம் கார்னர்லாம் வந்து எதுவுமே தொட எதுவும் கிழிக்காது.
சாஃப்டாக வச்சுருக்காங்களா?
சாஃப்ட் கிளாத் இது.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி அதே தான்.
ஸோ எத்தனை பீஸ் இது? இது 2 பீஸு, இது 2 பீஸா?
ஆமாம்
மொத்தமாக சேர்த்து 499 இல்லையா?
ஆமாம், எதுக்கும் அதே தான்.
சரி, ஓகே. நீ இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கியா?
ஆமாம், இதுதான் போட போகிறேன் இனிமேல்.
சரி, ஓகே.
வீட்டில் போட்டுக்கலாம். நம்ம ஜெட்டி போட்டு அடிக்கடிக்கு பாத்ரூம் போயிட்டா குழந்தைங்க ஸ்லீப்பில் அழுவ ஆரம்பிக்கும்.
காட்டிகிட்டே இருக்கணும். ஆ, அதனால
அதுக்கு பதிலாக இதை நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா.
ஸோ பீஸ்ஃபுல்லாக நல்லா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் பொழுது.
ஆமாம், இது வந்து 250 வாஷ் வரைக்கும் தான் அலோடு.
ஆ, ரஃப்பாக இல்லாமல். அதாவது 250 வாட்டி இதை வாஷ் பண்ணலாம்.
வாஷ் பண்ணலாம். அதுக்கு மேலே ஆமாம், இந்த பேடும் இந்த கிளாத்தும் அதுக்கு மேலே.
ஜெட்டி மாதிரி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி எடுத்து இது வச்சுக்கலாம். ரெண்டுமே வா.
ஆமாம், அதுக்கு மேலே வந்து இதுவாயிடும்.
அப்போ நம்ம அந்த டயப்பரை போடுறது வந்து யூஸ் அண்ட் த்ரோவில் அதை போட்டு இது பண்ணணும், தூக்கி போடணும்.
ஆமாம், அது வெளியே போகிறப்போ யூஸ் பண்ணுறது.
ஓ, இப்போ இது கொஞ்சம் மணி சேவ் பண்ணலாம் பொழுது இதில் இல்லை?
ஆமாம், இது
சரி, ஓகே ஓகே, சூப்பர். நல்ல பிளான் தான் இது. இது குழந்தைங்க வச்சுருக்கவங்க எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணால் நல்லா பெட்டராக இருக்கும். ப்ளஸ் மணியும் கொஞ்சம் சேவ் ஆகும்.
ஆமாம், வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
வெளியே போகிறப்போ கஷ்டம்.
சரி சரி. அது அவங்க அவங்க யூஸ் பண்ணுறது பொறுத்து இருக்குது.
இது ஆமாம்,
நல்லா சாஃப்டாக இருக்குது. மங்கீஸ் கொடுத்துருக்காங்க பாரு, டாய்ஸ் மாதிரி பொம்மைங்க.
மங்கீஸ்.
பட்டனுங்க எல்லாம் அதான் கை காலெலாம் வச்சுட்டு இருக்குங்க.
ஒரு இது ரெஸ்ட் ரூமும் போயிட்டா கூட வாஷ் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணிக்கலாம். அதுதான் 29 வாட்டி வாஷ் பண்ணலான்னு சொல்லியிருக்கியே.
ஆமாம், இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவுமே வாஷ் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அந்த கிளாத் ஸ்மெல் இதெல்லாம் இருக்கும்.
பேபிஸ் அலர்ஜி வரும்.
அதுதான் அது அதனால வாஷ் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ணணும் நம்ம.
நியூ கிளாத் நியூ கிளாத் எப்பவுமே பேபிக்கு அலர்ஜி வரும்.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிங்க.
அதனால
ஏன்னா நம்ம டயப்பர்ன்றது அடிக்கடிக்கு ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி நம்ம த்ரோ பண்ணணும். அதை போட்டு போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ டயப்பர் ரொம்ப செலவாகும், ரேஷஸ் வரும்.
ரேஷஸ் வரும் டயப்பர்.
ப்ளஸ் அந்த ரேஷஸ் க்ரீம்னு விற்கிது, அதுவும் உங்களுக்கு தெரியும், தெரியாதில்ல. ஸோ நீங்கள் இது வாங்கிட்டீங்கனாக்கா நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு ஜெட்டி எப்படி பனியன் ஜெட்டிலாம் வாஷ் பண்ணி போகிறோமோ ஸோ அந்த மாதிரி போடலாம். ஸோ இது கொஞ்சம் மணி கொஞ்சம் சேவ் ஆகும், பணம் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம் இதனால் இது போட்டு போட்டு நம்ம யூஸ் பண்ணுற வாசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்கிக்கிங்க. எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் டயப்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.